போடு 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 போடு. மாநில பொருளாளர் கொடி அழைச்சாச்சு. போடு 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 போடு.
ஓடி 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 ஓடி.
இரண்டாவதாக சேமலியூர் காளிமுத்து, மூன்றாவதாக சாணியனூர் PMK Pandi. கார்போர்டு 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 சிறப்பர்தனை பதினக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. முதலாடு SP Pattanam SMM Rafiq SRN SPM Salam Puliyur Aravindan நினைவாக மாணவநகரி காசிநாத தேவர்.
ஏதோ எல்லோ இருக்குங்க லைட்டா. அப்படியா?
தண்ணி கிடக்கு, பள்ளம் கவனம், தண்ணி வண்டி நிக்குது. முதலாடு SP பட்டணம். ஐயா பைக் எடுங்க ஐயா.
ஓடி ஓடி.
SMM Rafiq SRN co SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர் புலியூர் அரவிந்தன் நினைவாக. தற்போது இரண்டாவதாக சேமணி வயல் காளிமுத்து அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சாணியனூரில் PMK Pandi. நான்காவதாக மருங்கூர் SMH Umar அவர்களுடைய மாடு.
யாரு பாரு,
ஐந்தாவதாக பொய்யாதநல்லூர் ROS. தற்போது ஐந்தாவதாக பொய்யாதநல்லூர் PMS சின்ன மரக்கேர் மாடு கவனம், பேசுமுறா அழிங்கன்னு கவனம், மாடு அலசுது கவனம். மீண்டும் முதலாவதாக SP Pattanam SMM Rafiq SRN co SPM Salam மாணவநகரி காசிநாத தேவர் புலியூர் அரவிந்தன் நினைவாக. லேசா குறைச்சு போனேன்.
பின்னாடி போய்ட்டுருமா? போட்டும் போட்டும்.
இரண்டாவதாக SP Pattanam SMH Umar அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சாணியனோயில் PMK Pandi SRI brothers அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற சிறிய மாட்டிலும் மொத்தம் 22 வண்டிகள், 6 பரிசு.
பின்னாடி போய்ட்டுருவோம். இருங்க, மொதல் மாடையே தான் காமிக்கிற மாதிரி இருக்கு.
சரியா இப்ப நாலு ரோட்டுக்கு முன்னாடி அந்த பள்ளிக்கூடத்துக்கிட்ட போய்கிட்டு இருக்கோம்.
மொதல் மாடை விடுங்க.
அண்ணே மறுபடியும் சொல்றேன், வேணும் இந்த பக்கம் வைனே, உனக்கு இடது பக்கமா வைனே.
ரைட்டாக ஓடிக்கண்ணே, மாடு வருது.
மீண்டும் முதலாவதாக SP Pattanam SMM Rafiq SRN co SPM Salam மாணவநகரி காசிநாத தேவர் புலியூர் அரவிந்தன் நினைவாக. 22 வண்டி, 6 பரிசு. சாரதிகள் கவனம், பார்வையாளர்கள் கவனம், 6 பரிசு.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க, மாடு வருது. இடம் கிடைச்சா தான் ஓட்டலாம்.
முதமாடு SP பட்டணம்.
இடம் கிடச்சா நிப்பாட்டிங்க இறங்கி.
SMM Rafiq SRN கோ SPM Salam Puliyur Aravindan நினைவாக மாணவநகரி காசிநாத தேவர்.
அங்கே பெரிய ரோடு வருதுல்ல, அங்கே நிப்பாட்டிங்க. ஆ ஆ 4 ரோட்டில்
தற்பொழுது இரண்டாவதாக SP Pattanam SMS Umar, மூன்றாவதாக களிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
தற்பொழுது முதலாவதாக களிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி பசுபதி. நாலோடு சாரதிகள் கவனம், நாலோடு வந்துட்டோம். கடையில கட்ட இருக்கும்னு ரொம்ப கவனமா வரணும். இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் SMM Rafiq SRN கோ SPM Salam Manavnagari Kasinatha Thevar Puliyur Aravindan நினைவாக.
இடம் கிடச்சா நிப்பாட்டிங்க இல்லை லெஃப்டில்
தற்பொழுது மூன்றாவதாக SP Pattanam SMS Umar அவர்களுடைய மாடு. மொத்தம் 22 வண்டிகள் 6 பரிசனை.
ஓட்டிங்க. மெதுவா மெதுவா.
எங்கேயோ கடந்து அடிக்கிறான்.
அங்கே போகணும் வேற,
மாட்டு போவோம்.
அவரோட போயிருங்க. அதே ஏறிடும்.
மாலை கொல்றதுக்குனே பாதி
எனக்கு ஒரு டவுட்டு, நம்மளே சின்ன மாடு கூட்டி வந்து பார்த்து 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 பள்ளம் பள்ளம் பார்த்து. நான்
ஏண்டா
என்னாச்சு? ஆஃப் பண்ணிட்டான் பண்ணி சார்.
நம்ம ஆள் அப்போ சொல்லி கொடுத்தாரு கூட்டி போயிட்டு.
ஆ ஏன் ஓட்டுறதில்ல? ஆ புரியல. ஆ ஆ ஓட்டி ஓட்டி முன்னாடி போயிடும், முன்னாடி போயிடும்.
கொஞ்சம் வழி விடுங்க, நாங்கள் ஓடிடுறோம்.
குடிக்க மாட்டேன்னு நம்ம
எங்க போயிட்டாரு முன்னால கிடைச்சா போலாம், மக்கள் கிடைக்காது போல. மாத்தி மாத்தி விட்டாரு.
மெதுவா மெதுவா.
முதமாடு கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கொட்டகுடி பசுபதி புள்ளி ஓடுறமாறு.
இல்ல அடிக்காம கூட இது பார்க்க சந்தோஷமா இருக்கு. அடிக்க முடியல
வருது எப்படி நல்லா வர மாட்டேங்குது.
எஸ்ஐஎம் பொருள் தான் பின்னால போகுது. எஸ்ஐஎம் பொருள் தான் பின்னால போகுது. பையன் தேடி இருக்காரா? அவ ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே மனநோக்கி இருந்தா போனா.
தம்பி ஒரு ஆளே பிடிக்கணும், உங்க வாடகை பைசா.
போயிரு.
ஏய் அதான் பிடிச்சி போறாங்களடா.
உள்ள
வண்டி ஓட்டிடலான்னு வாங்குது. குப்பர் குப்பர் விழுகுது வண்டி.
ஒரு உருவம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ரெண்டு மாடு கூட டக்குன்னு பிடிச்சிடலாம். ரெண்டு பேரும் பிடிச்சிருக்காங்க கோட்டைக்கு. இந்த பிடிச்சா அப்புறம் அடிக்கடா. அப்படியே எங்க வந்து குத்துறியா? உதவி இது மாதிரி. ஏறி திருப்படா, ஏறி திருப்படா, ஏறி திருப்படா. புடி விடுங்க, புடி. கொடுத்தாச்சு, வாங்கிட்டா, வாங்கிட்டா. ஏய் விட்டுறாடா. ஏய் இழுத்து விடா.
இன்னைக்கு நானே பைக்கில் உட்காந்து எடுக்க வேண்டியதான் உங்க கதை. அவங்க நம்மள ஓடிட்டா மாடு.
அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வரும்ல.
ஆ ஈஸி தான், பிரச்சனையே இல்லை.
என்னாச்சியா? வாங்கிக்காத, நல்லா நான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இழுக்குது ஆட்ட மாடு.
நம்ம மாடு தான் உங்களுக்கு. யாரு எவ்வளோ பசுமாடை கட்டுறது? ஏறி ஏறி ஏறி.
சீசன் என்ன அடிச்சிருக்கு?
இன்னும் சீக்கிரம் மண்டை விழுவும் போல இருக்கு. எனக்கு வந்துருக்கு தெரியுமா தெரியாது?
அது சரி, எனக்குண்ணா ஆ
ஆஸ்பத்திரி தான் அடிச்சிருக்கு. இந்த மாதிரி அந்த மாதிரி கிரவுண்ட் அதை போட்டுட்டே மாடு ஓட்ட வரலாம்.
மாரியம்மன் கோயில் ஆர்ச்சி தாண்டிட்டான். மாடு சரியா கொடி எடுத்து ஆட்களே மாரியம்மன் கோயில் ஆர்ச்சி தாண்டியாச்சு. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு. ஒரு வீடியோ இருக்கு, வாங்கப்பா.
அண்ணா கூப்பிட்றா கூப்பிட்றா.
நான் போறேன்.
தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு வெள்ளையபுரம் அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வட்டாரம் கணேசன்
ஓட்டிங்க, முன்னாடி போய்ட்டுவோம். ஓட்டிங்க ஓட்டிங்க.
தள்ளி நின்னுக்கிறங்க. முதமாடு போகட்டும். எப்பா புலி மாட்டை எங்கிட்டு மாத்தி விடியா. வண்டி கிடக்கு, வண்டி கிடக்கு, பசங்க விளையாட்டு கூட அப்படி போகணும் ஏறி.
இதை காமிச்சிட்டு விட்டுருவேன்.
பலமாடு தனியா, வீடியோ வண்டியும் தனியா தான் போங்க. பலமாடு கலிய நகரி
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு. 2 3 வரட்டு இருக்க. பெருசு ஓட்டிக்கிறேன் எல்லாரும், பெரிய ரோடு.
விட்டுருங்க விட்டுருங்க. லெஃப்டில் லெஃப்டில் படுங்க.
இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான்.
லெஃப்டில் லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்டில் அப்படின்னு படிங்க, விட்டுருங்க.
வருது.
போட போகிறேன். லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்டு இறக்கி சும்மா இறக்கி பாடுங்க. அவ்வளோதான். ஓட்டும் ஓட்டிங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
பைக்கினிக்கு பைக்கினிக்கு சதீசனே பைக்கினிக்கு. இரண்டாவதாக Vattanam Kani brothers Vellaiyapuram Yusufiya super market Jameel அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு. நான்காவதாக SP Pattanam SRN கோ மாணவநகரி KR Subbu Thevar
அடிக்கணும் கேப்ல.
நினைவாக நாகநாத தேவர். சார் பையன் முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
தற்பொழுது இரண்டாவதாக வட்டானம் கனி பிரதர் வெள்ளையபுரம் யூசுப்பியா சூப்பர் மார்க்கெட் ஜமீல் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு. நான்காவதாக பட்டணம் SRN கோ மாணவநகரி KR Subbuthevar நினைவாக நாகநாத தேவர். ஐந்தாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ
அங்கிட்டு அங்கிட்டு வச்சுங்க, அங்கிட்டு வச்சுட்டு போங்க. பின்னாடி தெரிய மாட்டேது.
புலியூர் அரவிந்தன் நினைவாக 6 பரிசு இருக்கணே.
விட்டுருங்க, பின்னாடி போய்ட்டுருவோம். விட்டுருங்க விட்டுருங்க, போட்டோம். பின்னாடி போய்ட்டு
மறிஞனை விடாதீங்க, 6 பரிசு இருக்கணே. அரளிங்க அண்ணனுக்கு பின்னாடியும் ஒரு மாட்டை சேர்த்து விடுங்க. 6 பரிசு இருக்கு.
ஓட்டுங்க ஓட்டுங்க. மாடு ஓட்டுறா.
முதமாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மைக்கு வண்டிக்கு முன்னாடி மாடு தனியா போயிருச்சு. தொட்டகுடி பசுபதியும் புலியோடு மாடு வரசோட்டிக்கப்பா, மாடு வரசோட்டிக்க அரைச்சா அறிவிக்க மாட்டேன். தற்பொழுது இரண்டாவதாக வட்டானம் கனி பிரதர்
மெதுவா பின்னாடி போய்ட்டுருவோம்.
Vellaiyapuram யூசுப்பியா சூப்பர் மார்க்கெட் ஜமீல் அவர்களுடைய மாடு.
ksp பண்ண போய்ட்டுருவோம். போட்டோம்.
மூன்றாவதாக SP Pattanam SRN கோ மாணவ நகரி KR Subbuthevar நினைவாக நாகநாத தேவர். நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான்.
தலை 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 காட்டு, தலை தலை காட்டு.
ஐந்தாவதாக
ஓட்டுங்க ஓட்டுங்க. என்ன பண்ணுறிய?
நீங்கள பின்னால போறோம்.
இல்லை அவ்வளோதான். முன்னாடி மாடுங்க இருக்கு. அவ்வளோதான்.
ஆறா பிரேக் இருக்கப்பா.
மாடு நம்ம பைக்
அப்படி அப்படி போடு, அப்படி போடு.
யூசுப்பியா சூப்பர் மார்க்கெட் ஜமீல். மூன்றாவதாக SP Pattanam SMM Ravi.
ஓட்டிங்க ஓட்டிங்க
மூன்றாவதாக SP பட்டணம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
சித்த வண்டி இருக்கிற கரசு ஓட்டிக்கங்க, மறிச்சுக்கிறாதீங்க.
அங்கே ஓட்டுங்க, அங்கே ஓட்டுங்க, அங்கே ஓட்டுங்க.
நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் ரபி.
ஆ தண்ணியில ஓராடு ஓராடு ஓராடு.
முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா கலியனர். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக SP Pattanam SR அன்போ மாணவ நகரி KR Subbu Thevar நினைவாக நாகநாத தேவர். மூன்றாவதாக Vattanam Kani brothers Vellaiyapuram Yusufiya super market Jameel அவர்களுடைய மாடு.
சென்ட்ரா வச்சுங்க.
நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு.
ஓட்டிங்க, ஓட்டிங்க.
ஐந்தாவதாக SP Pattanam SMM Rabi SR அன்கோ SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர். முதமாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு.
லைட்டாக ஓட்டிங்க.
இரண்டாவதாக SP Pattanam SR அன்போ மாணவ நகரி KR Subbuthevar நினைவாக நாகநாத தேவர். SP பட்டணமா வட்டாரமா? மீண்டும் இரண்டாவதாக SP பட்டணம், மூன்றாவதாக வட்டாரம் கனி பிரதர்ஸ் வெள்ளையபுரம் யூசுப்பியா சூப்பர் மார்க்கெட் ஜமீல்.
மெதா மெதா மெதா.
பெருசு மட்டும் ஓட்டுங்க, யாரும் மறிச்சுக்க கூடாது. கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. முதமாடு கலியநகரி, இரண்டாவதாக SP பட்டணம், மூன்றாவதாக வட்டாரம் வெள்ளையபுரம்.
சென்ட்ரா சென்ட்ரா
போகட்டும் போகட்டும், போய் லெப்ட் ஓரம் அடிங்க. இரண்டாவதாக SP பட்டணம். மாட்டை அமுக்குங்க.
வைங்க, லெஃப்டா ரைட்டா வைங்க. ஓட்டுங்க, ஓட்டுங்க, ஓட்டுங்க. லெஃப்டில் அங்கிட்டு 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 பண்ணுங்க. மாடு இழுக்குங்க, ஓட்டுங்க. சும்மா ஓரங்க. அவ்வளோ. ஆறாவது மாடை காணா.